பல ஆயிரம் கோடிகளை செலவு செய்து ஊழியர்களை பணியிலிருந்து தூக்கும் ஐடி நிறுவனங்கள் ஏன் தெரியுமா? கடந்த சில மாதங்களாக உலகெங்கிலும் உள்ள பல்வேறு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனங்கள் ஆயிரக்கணக்கான ஊழியர்களை பணிநீக்கம் செய்துள்ளது. ஆச்சரியம் என்னவென்றால், இந்த நிறுவனங்கள் பணிநீக்கம் செயல்முறையில் அதிக அளவில் பணத்தை செலவிடுகின்றது. பணிநீக்க சலுகைகள் மற்றும் மறுசீரமைப்பு செலவுகளுக்காக பெரும் தொகையை செலவழிக்கின்றது. பல்வேறு ஐடி நிறுவனங்கள் தங்களது குழுக்களை செயற்கை நுண்ணறிவு மற்றும் ஆட்டோமேஷன் ஆகியவற்றில் கவனம் செலுத்த சீரமைக்கின்றது. செயற்கை நுண்ணறிவால் மாற்றப்படக்கூடிய பல வேலைகள் தொடர்ந்து நீக்கப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் டேட்டா, செயற்கை நுண்ணறிவு மற்றும் கிளவுட் தொழில்நுட்ப துறைகளில் புதிய பதவிகள் உருவாக்கப்படுகிறது. இதற்காக பெரிய அளவில் செலவிடப்பட வேண்டியுள்ளது. இந்த கட்டமைப்பு உருவாக்கவே பல கோடிகளை செலவு செய்ய வேண்டியுள்ளது. உதாரணமாக, அசஞ்சர் நிறுவனம் உலகளவில் 11,000 ஊழியர்களை பணிநீக்கம் செய்துள்ளது. அதன் காலாண்டு முடிவுகளை வெளியிட்ட பிறகு இந்த தகவல் வெளிவந்துள்ளது. வரும் மாதங்களில் மேலும் பல பணிநீக்கம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அசஞ்சர் நிறுவனம் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் கவனம் செலுத்தி வரும் நிலையில் இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது. அசஞ்சர் தனது அறிவிக்கையின்படி 2024 மற்றும் 2023 நிதியாண்டுகளில் முறையே $438 மில்லியன் மற்றும் $1,063 மில்லியன் அளவுக்கு வணிக மேம்பாட்டு செலவுகளை மேற்கொண்டது. இதில் பெரும்பாலானவை ஊழியர்களின் பணிநீக்க செலவாகும். அதாவது கிட்டத்தட்ட $600 மில்லியன் மேல் ஊழியர்கள் பணியிலிருந்து நீக்க அவர்களுக்கு வழங்கப்படும் 2 மாத கூடுதல் சம்பளத்திற்கு அந்த நிறுவனம் செலவு செய்துள்ளது. இந்திய மதிப்பில் சுமார் 55,000 கோடி ரூபாயை இதற்காக அந்த நிறுவனம் செலவு செய்துள்ளது. மேலும் நிறுவனம் $865 மில்லியன் மறுசீரமைப்பு திட்டத்தை அறிவித்துள்ளது. நிறுவனங்கள் தங்களின் மறுபெயரை பற்றியும் அக்கறை கொள்கிறது. பணி நீக்கங்களின் பொழுது ஊழியர்களை நன்றாக நடத்துவது, நியாயமான பணிநீக்க சலுகைகளை வழங்குவது மற்றும் வேலை தேடும் உதவிகளை வழங்குவது நிறுவனங்களுக்கு ஒரு நல்ல பின்பத்தை பராமரிக்க உதவுகிறது. இது மீதமுள்ள ஊழியர்களுக்கு பாதுகாப்பான உணர்வை அளிக்கிறது மற்றும் எதிர்காலத்தில் புதிய திறமைகளை ஈர்க்க உதவுகிறது. இந்திய ஐடி ஜாம்பவான் டிசிஎஸ் தனது செயற்கை நுண்ணறிவு மறுசீரமைப்பின் ஒரு பகுதியாக சுமார் 20,000 பேரை பணிநீக்கம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பணிநீக்க சலுகைகள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய செலவுகளுக்காக இந்த நிறுவனம் $1,100 கோடிக்கு மேல் செலவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உலக அளவில் அசஞ்சர் இதுபோன்ற மறுசீரமைப்பு முயற்சிக்காக ஏற்கனவே பில்லியன் கணக்கான டாலர்களை செலவிட்டுள்ளது. பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் பணத்தை சேமிக்க மட்டுமே மக்களை பணிநீக்கம் செய்யவில்லை. அவை மாற்றத்தில் முதலீடு செய்கிறது. ஆட்டோமேஷன் மற்றும் செயற்கை நுண்ணறிவு பெரும்பாலான வேலைகளை செய்யும் எதிர்காலத்திற்கு தயாராகுவதற்காகவே அவை இன்று பெரிய தொகை செலவழிக்கின்றது. இதனால் பல லட்சம் கோடிகளை செலவு செய்ய அந்த ஐடி நிறுவனங்கள் தயாராக உள்ளன.